வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதியில் கோலாகலம் மூன்று நாள் கொண்டாடப்படும் ரதசப்தமி விழா. ரதசப்தமி தோன்றிய கதை, விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நாம் பார்க்க போவது ரதசப்தமி தோன்றிய கதை. பல யுகங்களுக்கு முன் சூரிய பகவானின் ஒளி குறைந்தது. இதை கண்ட முப்பது முப்போடி தேவர்களும் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மனே விஸ்வகர்மாவை அழைத்து சூரிய பகவானுக்கு விசேஷமாக ஒளியை உண்டாக்க வேண்டும் என்று கட்டளையிட்டனர். அதன்படி விஸ்வகர்மா தன் திறமையால் அற்புதமான ஒளியை சூரியனுக்கு உருவாக்கி கொடுத்தார். இந்த தினத்தையே ரதசப்தமி என்று அழைக்கிறோம். தை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் சப்தமி திதிக்கு ரதசப்தமி என்று பெயர். சூரிய பகவான் தன் ஒளியை மீண்டும் சிறப்பாக பெற்ற தினம் என்பதால் ரதசப்தமி அன்று சூரிய பகவானை வழிபடுவது சிறப்பானது. மேலும் இந்த ரதசப்தமி பீஷ்மரின் கர்மா விலகிய தினமாகவும் சொல்லப்படுகிறது. இன்று சூரிய பகவானை வழிபட்டால் பீஷ்மருக்கு அருளியது போல இறைவன் நமக்கும் அருள்வார் என்பது நம்பிக்கையாகும். ரதசப்தமி விரதம் இருப்பது எப்படி? ரதசப்தமி விரதம் இருக்க நினைப்பவர்கள் காலையில் எழுந்து எருக இலையை தலையில் வைத்து அதற்கான ஸ்லோகத்தை சொல்லி நீராட வேண்டும். அதற்கு பிறகு காலையில் ஒரு சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் பூசி அழகான ரதம் வரைய வேண்டும். அதாவது ஒரு கோலம் வரைய வேண்டும். எப்படி என்றால் சூரியனும் சந்திரனும் பவனி வருவதாக வரைய வேண்டும். சந்தனம், குங்குமம், அட்சதை, பல வாசனை மலர்களை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். இவ்விதம் சூரிய நாராயணரை பூஜித்த பின் சர்க்கரை பொங்கல், உளுந்தவடை போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். சூரிய பகவானை முறைப்படி நீராடி வழிபாடு செய்வதால் இல்லத்தில் உள்ள தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாகும். திருப்பதியில் ரதசப்தமி விழா எப்படி கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி பார்க்கலாங்க. மாட வீதிகளில் வண்ண கோலங்களால் அழகுபடுத்தப்பட்டு வருகின்றன. ரதசப்தமி நாளில் மலையப்ப சுவாமி சூரிய பர பிரபை வாகனம், சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், அனுமன் வாகனம், கற்பவிருட்ச வாகனம், சர்வ பூபால வாகனம் ஆகிய ஏழு வாகனங்களில் எழுந்தருள உள்ளார். இந்த ஏழு வாகன வீதி உலா காட்சிகள் காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெற உள்ளது. இதற்கிடையே சக்கர ஸ்நானமும் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் தரிசனங்களில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று நாட்களிலும் டைம் ஸ்லாட் தரிசனம் மற்றும் திவ்ய தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தேவஸ்தானத்தின் முக்கிய அறிவிப்பாகும் இது. மேலும் ரதசப்தமி நாளான பதினாறாம் தேதி அன்று குழந்தைகள் தரிசனம் மற்றும் விஐபி ர தரிசனம் ஆகியவை ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக இந்த மூன்று நாட்களிலுமே பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் ரதசப்தமி விழா தோன்றிய கதை, விரதம் இருப்பது எப்படி, திருப்பதியில் எப்படி ரதசப்தமி விழா கொண்டாடப்படுகிறது, அதற்கான ஏற்பாடுகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.